ப்ளஸ் டூக்கு பிறகு என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எங்கே படித்தா வேல்யூ இருக்கும், எங்கே படித்தா பிளேஸ்மெண்ட் இருக்கும், இதெல்லாம் தெரியணுமா? கவலையை விடுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே சேம் டைமிங்கில் படிக்கணும் ஆசையாக இருக்குது, ஆனால் வீட்டில் மணி பிரச்சனையாக இருக்குது, கவலையை விடுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Okay, thank you. Students வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுத் தேர்வை வெற்றிகரமாக முடித்த பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்தில் பெல் ஆல் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் சற்று முன் கிடைக்கப்பட்ட மிக மிக ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான தகவல் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நிறைய பேர் வந்து பேப்பர் கரெக்ஷன் எப்படி பண்ண போகிறாங்க, ஓகேவா? ஸோ டென்த்தில் நல்லா நம்ம பாஸ் பண்ணியாச்சு, நம்ம லெவல்த்து வந்து போகலாம். இல்லை லெவல்த்தில் நம்ம டுவெல்த்தில் வந்து நம்ம வந்து பாஸ் பண்ணியாச்சு அப்படின்னா அடுத்து காலேஜ் பற்றி யோசிக்கலாம், என்ன படிக்கலாம், என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணலாம், இல்லை காலேஜ் போகலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்றத ரிசல்ட்டை வச்சு தான் நிறைய பேர் வந்து முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்ன படிக்கிறதுன்னு தெரியல, இன்னொரு பக்கம் ரிசல்ட் வந்து எப்படி வரும்னு தெரியல. எனக்கு இந்த சப்ஜெக்டில் வந்து ஒரு அஞ்சு மார்க் போட்டால் பாஸ் பண்ணிடுவேன், இந்த சப்ஜெக்டில் நான் வந்து பத்து பேஜ் தான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா இப்போ நான் நாலு சப்ஜெக்ட் நல்லா மார்க் எடுத்துட்டேன், இப்போ ஒரு சப்ஜெக்ட்டில் ஃபெயில்னா எனக்கு எப்படி போடுவாங்க? ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறைய பேர் வந்து என்கொயரிஸ் வந்து கேட்டிருந்தீங்க, பயந்துட்டு வந்துருந்தீங்க, ஓகேவா? ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல சொல்ல போகிறேன். அதாவது என்னன்னா தேர்வுத்துறை இயக்கம், ஓகேவா? ஸோ உங்களுக்கு தேர்வுத்துறை இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து பேப்பர் கரெக்ஷன் வந்து ஸோ வரலாற்றில் காண முடியாத அளவுக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி கரெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப லிபரலாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஓரளவுக்கு பேப்பர் வந்து எழுதாலும் ஓகே ஓகே அதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் பேஜை ஃபில் பண்ணி வச்சிருக்கீங்க, ஆன்சர் வந்து தப்பாக எழுதினாலும் ஓகே, இல்லை அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் தப்பாக எழுதினாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் ஆன்சர் கரெக்டாக எழுதிருக்கேன், பட் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணி மாற்றி போட்டேன், ஆப்ஷன் வந்து ஏபி போடலை. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அதுக்கான மார்க் வந்து கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஆப்ஷன் வந்து மாற்றி போட்டீங்க, இல்லை ஆப்ஷனே போடாமல் ஆன்சர் எழுதிருக்கீங்க, அது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஃபைவ் மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஸோ இது வரைக்கும் இல்லாத வருஷம் இல்லாத மாதிரி ஸோ இந்த வருஷம் வந்து பாஸ் பர்சன்டேஜ், ஓகேவா, அந்த பாஸோட எண்ணிக்கை வந்து இந்த வருஷம் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை வந்து தேர்வுக்கல்வித்துறை ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஒவ்வொரு பேப்பர் டீச்சர், அதாவது பேப்பர் கரெக்ஷன் பண்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க தெளிவாக வந்து. ஸோ ஆனால் இந்த வாட்டி பேப்பர் கரெக்ஷன் உண்மையாகவே சூப்பராக இருக்கும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் கரெக்ஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, அண்ட் அடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போறாங்க, இப்படி எல்லாம் எந்த வித அப்டேட்ஸ்னாலும் உங்களை வந்து தொடர்ந்து வீடியோஸ் போஸ்ட் பண்றேன். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group இருக்கு, நீங்க வேணும்னு ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் INSTAGRAM PAGE கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, thank you.